வணக்கம், welcome to Santhi entertainment சேனலுங்க. இன்றைய தலைப்பு வந்து நாளைக்கு புரட்டாசி சனி, அதனால் புளிக்காய்ச்சல், பெருமாள் கோயில் புளிக்காய்ச்சல் போட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோலாம் ஒன் பை ஒன்னாக வரும். ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இதோ காட்டுறேன் பாருங்கள். புளி வந்து ஒரு 150 கிராம் புளி, 200 கிராம் கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு புளி எடுத்து தண்ணி ஊற்றி நனைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு 2 புடி கருவேப்பிலை, வறுத்து நுணுக்கிறதுக்கு எள், ஒரு ஸ்பூன் எள், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு கட்டி பெருங்காயம், ஒரு 3 ஸ்பூன் மல்லி, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதை எல்லாத்தையும் வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு புளியை கரைச்சி ஒரு ஏனத்தில் எடுத்துக்கிட்டு நான் அதுக்கப்புறம் தாளிக்கும் போது காமிக்கிறேன். அதுக்கு வேர்க்கடலை, அதாவது சாதத்தில் போட்டு கலரிக்கெல்லாம் வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கணும். எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி அந்த பெருங்காயம் மல்லியோட எல்லாத்தையும் தனித்தனியாக இது ரெண்டையும் ஒன்றா போடலாம். எள்ளை தனியாக வறுத்துக்கலாம், வெந்தயத்தை தனியாக. முன்னாடி பெருங்காயத்தை பொரிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டு கடைசியாக அதில் எள்ளையும் வெந்தயத்தையும் போட்டு வறுத்து நுணுக்கிங்க. அப்புறம் தனியாக இந்த வரமிளகாயை எண்ணெயை விட்டு நல்லா வறுத்து எடுத்துங்க. இது வந்து பவுடருக்கு. அப்புறம் தாளிப்புக்கு பாருங்கள், ஒரு 4 ஸ்பூன் கடுகு வேணும். அதுக்கு வந்து முழுசாக தாளிக்க மிளகாய் ஒரு 15 வர மிளகா. தாளிப்புக்கு கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சமமாக ஒரு 4 4 ஸ்பூன் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஒரு 50 கிராம் எண்ணெயை ஊற்றி வரமிளகாயை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற நேரத்துக்கு கடுகு போட்டுனா பொரிஞ்சிடும். பொரிஞ்சோடனே கடுகு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கரைச்ச புளி கரைசலை விட்டுடணும். புளி கரைசலை விட்டு மஞ்சத்தூள் போட்டு இந்த கருவேப்பிலையை போட்டு கொதிக்க விட்டு நல்லா கொதி அடங்கி சின்ன கம்மியாக வந்துடும். சுண்டி வந்ததுக்கப்புறம் இந்த பவுடரெல்லாம் கொட்டி மஞ்சத்தூளையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லெண்ணெய் ஊற்றி பிரட்டினிங்கன்னா புளிக்காய்ச்சல் ரெடி. நான் வந்து இதை வந்து வறுத்து தோல் நீக்கிட்டு இந்த புளியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன். இதெல்லாம் கரைச்சி இருத்துக்கிட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் வாங்க. பவுடர் எல்லாம் பொடி பண்ணதை வறுத்து வச்சுட்டேங்க. அடுத்தது தாளிப்பு. நான் சொன்னேன்ல மிளகா பவழ நிறமாக மாறணும், அதனால் முன்னாடி மிளகாயை போட்டுக்கிறேன். இதை பாருங்க, கடலை வறுத்து வச்சுட்டேன், வேர்க்கடலை வறுத்து வச்சுட்டேன். அதை தோல் நீக்கிட்டு கடைசியாக இறக்கும்போது மழைச்சாரல் மாதிரி தூவ வேண்டியதாங்க. இந்த கலர் மாறும்போது கடுவை போடணும்.
கடுகு பொரிஞ்சதும் புளி கரைசல் எடுத்து வச்சுட்டேன். இந்த மஞ்சத்தூள் தோருக்கு இந்த மிளகா நல்லா கலர் மாறணும். அப்போ தான் வந்து புளியில் நல்லா புளி காய்ச்சலில் வெந்து ஊறி போய் அது காம்பு வழியாக நல்லா புளியெல்லாம் ஏறி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த புளி மிளகாயை வேஸ்ட் பண்ணாமல் அந்த புளி சாதத்திலே வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு வெடித்து முடிஞ்சிட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. எண்ணெய் நிறைய ஊற்றினாதாங்க புளிக்காய்ச்சல் வீணாக போகாமல் இருக்கும். இந்த பருப்பு பொன்னிறமாக மாறணும்னு புளிக்காய்ச்சல் எடுத்து ஊற்றிட வேண்டியதான். கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி நிறையா ஊற்றி கரைச்சிங்கன்னா அது சுண்டுறதுக்கு ரொம்ப லேட்டாகும், அரை மணி நேரம் ஆகிடும். அதனால கெட்டியாக கொஞ்சமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கெட்டியமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ட்ரிப்பு அரைச்சா போதும். எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ புளி கரைசலை விட வேண்டிதான். பாருங்க, மஞ்சத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன். அடுத்தது கருவேப்பிலை ஒரு கப்பு. இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதி வந்ததும் உங்களுக்கு இந்த வறுத்து வச்ச பொடியெல்லாம் நுணுக்கிட்டு இது சுண்டி வந்தோன்னா பொடியை போட்டு மேலே 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். போட சொல்ல மறந்துட்டேங்க. அடக்கமாக 3 புடி உப்பு போட்டிருக்கேன். 3 புடி அடக்கமாக, அதாவது ஒரு புடி அரிசி சாதம் கலர்லாம் கொட்ட போகிறேன். கொஞ்சம் வாரி அடிக்கும், ஜாக்கிரதையாக இருங்க, மேலே வாரி அடிக்கும். பொடி கொட்டி ஒரு 2 நிமிஷம் சரி பண்ணால் போதும். இதை பாருங்க, ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். அதையும் விட்டுட்டேன். ஒரு நான் 100 கடலை சரக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். வயசானவங்களுக்கு பல்லு நம்பிடும், மற்றவங்க சாப்பிட்லாம். இன்னும் வேணும்னா நீங்கள் கடலை க்ரன்ச்சியாக வேணும்னா நீங்கள் சாதத்தில் நல்லெண்ணெய் வடித்து சாதத்தில் போட்டு கலரிட்டு அதுக்கப்புறம் புளிக்காய்ச்சலை போட்டு கலரிக்கலாம். அவ்வளோதாங்க, வீடே மணமணக்குது. ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் அப்படியே ஆறுனாக்கா எண்ணெய் வெளியில் வந்துடும், மேலே வந்துடும். இது வாரி அடிக்குது, பயங்கரமாக வாரி அடிக்குது, மேலே டொப்பு டொப்புங்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. புளித்தண்ணி மேலே அடிக்கும்.
சூப்பரான பெருமாள் கோயில் புளியோதரை ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் டப்பியில், பிளாஸ்டிக் டப்பியில், கண்டெய்னரில் ஆற விட்டு எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு சாப்பாடு கட்டி கொடுக்கலாம். சாம்பார் வைக்காத அன்னைக்கு போட்டு தயிர் சாதம், புளி சாதம் கிளறி வைக்கலாம். நான் அது புரட்டாசி சனிக்காக இதை ரெடி பண்ணியிருக்கேன். நாளைக்கு படையலில் வீடியோ காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.